கடலுக்கடியில் பாறைகளில் வளரும் வந்து ஆல்கேகளின் வகைகளும் முக்கிய கூறுகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இரு அடுக்கு செல்கள் கொண்ட மெல்லிய அமைப்பை கொண்டது தான் இது. தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலையை போன்று தான் இருக்கும். அதாவது வளரும் இடங்களில் வந்து கடற்கரை பகுதிகளில் வந்து உப்பு நீர் ஏரிகள், பாறைகள், அதுக்கு மேலே வந்து அதிகமாக வந்து சூரிய ஒளி மற்றது உப்பு நீர் தேவை அப்படின்றதால இதில் வந்து காணப்படுகிறதாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவாக வந்து இதை வந்து ஜப்பான், கொரியா போன்ற நாடுகளில் வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். சில மருந்துகளில் வந்து இதன் சத்துக்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் கடல் உயிரினங்களுக்கு வந்து உணவாகவும் ஒளி சேர்க்கை மூலம் ஆக்சிஜனை வந்து வெளிப்படுத்துவதிலையும் இது வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் மீன்கள் மற்றது கடல் உயிர்களுக்கு வந்து வாழ்விடமாக செயல்பட்டு தான் பல உயிர்களுக்கு பாதுகாப்பான தங்குமிடமாகவும் இது இருக்கிறதாம். ஆசியா போன்ற இடங்களில் இதனை வந்து உலர்த்தி உணவாக பயன்படுத்தப்படுகிறதாம். இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் காரணமாகத்தான் வேளாண்மை உரமாக கூட பயன்படுத்தப்படுகிறதாம். அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வந்து ஆன்டி வைரல் பண்புகள் வந்து உள்ளதாக கூறப்படுகிறது. சூழலியல் பாதிப்பு மிக அதிகமாக பரவி கடற்கரைகளில் வந்து மறைந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்துகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா வளரும் இடங்கள் அதிக உப்புத்தன்மையுடன் கூடிய கடல் நீரில் வந்து குறைந்த ஆழம் கொண்ட பாறை நிலங்களில் வந்து காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது சூழலியல் முக்கியத்துவம். கடல் சூழல்ல உயிர்களுக்கு உணவாகவும் மரபணு பாசி இனங்களுக்கு உயிரியல் பிணைப்புகளை வந்து ஏற்படுத்துவதிலும் வந்து பங்கு வகிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். ஆராய்ச்சி, தொழில்துறை பயன்பாடு மற்றது உணவாக பெரிதும் வந்து பயனுள்ள ஒரு வகையாகவும் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.